நண்பர்களே, welcome to Youtube vivasayi channel. YouTube விவசாயியில் பச்சைத்தொண்டு கெரியர்ஸ் அப்படிங்கிற ஒரு தனி டிவிஷன் இருக்கு. உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பச்சைத்தொண்டு கெரியர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா விவசாய படிப்பு முடித்தவங்களுக்கும் விவசாய தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் வந்து பயிற்சி கொடுக்குறதா இருக்குது. ஸோ அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்டுக்கு அப்பப்போ வந்து நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நிறைய வச்சிருந்தோம். ஸோ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு பச்சைத்தொண்டு கெரியர்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜஸில் Youtube vivasayi மற்றும் பச்சைத்தொண்டு குழுமம் இணைந்து நடத்தக்கூடிய வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் +2 கவர்மெண்ட் கோட்டாவில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் படிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. முழுக்க முழுக்க Youtube vivasayi ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயியோட பசங்க நிறைய பேருக்கு, ஏன்னா நமக்கு 70,000 விவசாயிகளுக்கு மேலே நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு 18,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் இருக்கிறீங்க. ஸோ இவங்க உங்களோட பசங்களுக்கு ப்ளஸ் உங்களுக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் எப்படி கரெக்டாக உள்ள போகிறது, எந்தெந்த டைமில் என்னென்ன காலேஜ் சூஸ் பண்ணலாம், ஆஃப்டர் +2 என்னென்ன மாதிரிலாம் கோர்சஸ் இருக்குது, not only agri, அக்ரியிலேயே வந்து என்ன கோர்ஸ் இருக்குது, இப்போ தோட்டக்கலைத்துறையெல்லாம் நிறைய ஸ்கோப் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டுவளப்பு துறை இருக்குது, நிறைய அக்ரியில் நிறைய உபத்தொழில்கள் நிறையா இருக்குது இல்லையா, அந்த மாதிரி கோர்சஸ் என்னென்ன எடுக்கலாம், மெடிசனில் என்னென்ன மாதிரிலாம் இருக்கலாம், மெடிசனில் சப் கோர்சஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி டாப் டு பாட்டம் வந்து உங்களுக்கு ஒரு லைவ் ப்ரோக்ராம் மாதிரி வச்சிருக்கிறோம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸோட பசங்க யாராவது இருக்காங்கன்னா மறக்காம அட்டன் பண்ண சொல்லுங்கள். கரியர்ஸில் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பிளாட்ஃபார்ம் வந்து பசங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை +2 படிச்சிருக்கக்கூடிய, +2 எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிருக்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.